பருப்பு உருண்டை குழம்பு வைக்கலான் இருக்கோம் இன்றைக்கி. இந்த டம்ளர் இருக்குது பாருங்கள், சின்ன டம்ளர். இதால் ஒரு இது வந்து கடலப்பருப்பு போட்டேன். இதெல்லாம் அரை டம்ளர் வந்து துவரம்பருப்பு போட்டிருக்கேன். ஊற வச்சுட்டேன் நல்லா. இதை நம்ம சோம்பு தூள் போட்டு அரைக்கணும். சோம்பு இருக்குல்ல, பெருஞ்சீரகம் போட்டு அரைக்கணும். மிக்சி ஜாரில் அரைச்சிக்கிறேன். தண்ணி இல்லாமல் வடிகட்டிட்டு அரைக்கணும். அதுக்கு நான் இப்போ தேவையான பொருள்லாம் பார்த்துங்க. சின்ன வெங்காயம் அரிஞ்சிருக்கேன். சின்ன வெங்காயம் பல்லாரியும் கலந்து தான் அரிஞ்சிருக்கு. இஞ்சி கொஞ்சம், தக்காளி பழம், கருவேப்பிலை, பச்சை மிளகா அரியெல்லாம் அரிஞ்சு போடணும். கொஞ்சம் புளி ஊற வச்சுருக்கேன். தேங்காய் அரைச்சி வச்சுருக்கேன். குழம்புக்கு சோம்பும் தேங்காயும் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன் குழம்புக்கு. நான் இதை அரைச்சிட்டு நான் காமிக்கிறேன். இது போட்டிருக்கேன். நாலு பல்லு பூண்டு போடுறேன். நல்லா தேய்ச்சிட்டு அப்படியே போட்டு அரைச்சிக்கிறேன். உப்பு போட்டு அரைச்சிக்கணும். சும்மா நர நரன்னு அரைக்கணும், ரொம்ப நைஸாக அரைக்க வேணாம். கருவேப்பிலை, வெங்காயம், இஞ்சி எல்லாத்தையும் நான் போட்டுக்கிறேன். இது தாளிக்கிறதுக்கு வச்சுக்கிறேன். போட்டு பச்சை மிளகாயும் போட்டுக்கிறேன். இது தாளிக்கிறதுக்கு வச்சுருக்கேன், குழம்பு தாளிக்க. தேங்காய் கொஞ்சம் இதில் போட்டுக்கிறேன். அது திரிய வச்சது அதில் அரைச்சிட்டுங்க, அதில் போட்டுக்கிறேன் கொஞ்சமாக குழம்புக்கு போட்டு கொஞ்சம் உப்பு போட்டு நம்ம நல்லா பிசைஞ்சிட்டு குழம்பு நல்லா கொதிக்கும் போதும் உருட்டி போடலாம். நான் வந்து எப்பயுமே நான் அவிச்சிட்டு தான் போடுவேன். உப்பு தேவையான அளவு உப்பு போட்டுக்கிட்டேன். உங்களுக்கு வடை மாதிரி தட்டணும்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் உப்பு அதிகமாக போட்டுங்க. இது நான் குழம்புல போடுறதுனால ஒரு அரை முக்கால் குப்பா தான் போட்டிருக்கேன். நம்ம இட்லி தட்டில் வச்சு இதை உருண்டை உருண்டையாக வச்சுக்குவோம். ரொம்ப பட்டு போலெல்லாம் அரைக்க வேணாம், சுமாராக அரைச்சா போதும். மிக்சி ஜாரில் போட்டிங்கன்னா அடியிலலாம் அரைச்சிருக்கும், மேலே கொஞ்சம் லைட்டாக கொஞ்சம் இதாக இருக்கும். அது பரவாயில்ல, அதோடய வலிச்சு போட்டுருங்க. கொஞ்சம் இப்படி இருக்கா, இதை நம்ம உருட்டி உருட்டி வைக்க வேண்டியதான். இட்லி தட்டில் வச்சு அவிச்சிட்டு அதுக்குள்ளேயே குழம்பெல்லாம் இது பண்ணிவிட்டு தாளித்து விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் வெந்தோன்னே அதை போட்டுக்க வேண்டியதான். இந்த மாதிரி இட்லி தட்டில் வச்சு அவிச்சுங்க. ஒரு முடி தேங்காய் திருவி அதில் போட்டு இந்த மாதிரி உருட்டினா நல்லாயிருக்கும். அதை போட்டு அரைச்சிட்டு கேட்கல, அதனால் நான் இதில் கொஞ்சம் போட்டுருக்கேன். சாதம் தான் தாளிக்கிறதுக்கு என்ன ஊற்றுறேன், போதும். கொஞ்சம் வெந்தயம் போட்டுக்கிறேன். வெந்தயம் சவந்தோன்னா வெங்காயத்தை போட்டுங்க. இந்த தட்டு வைக்கிறதுக்கு இது வந்து வேக வைக்கல, சும்மா தட்டுவோம். இது அளவுக்கு இந்த வேக வச்சுட்டு பாருங்க. உங்களுக்கு மிளகாத்தூள் போடுறதுனால இதை போட்டுக்கலாம். நான் அதை வதக்கிக்கிறேன். அதை வதக்கிட்டு நம்ம வந்து புளிப்பு ரொம்ப ஊற்றக்கூடாது உருண்டை குழம்புக்கெல்லாம். கம்மியாக நான் கொஞ்சமாக தான் போட்டிருக்கேன் புளி. ஒரு எலுமிச்சை மரத்தோடைய சின்னது தான் புளி. ஏன்னா புளிப்பு எங்கள் வீட்டில் புளி புளியை கம்மியாக போடுங்க. குருமா குழம்பு மாதிரி வச்சு கூட இந்த உருண்டையை வேக வச்சு போடலாம், அதுவும் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி போடணும்னா புளியை கம்மி பண்ணி போடுங்க. நான் தக்காளியும் போட்டுக்கிறேன்.
புளி கரைச்சி வச்சுருக்கேன், அதில் மிளகாத்தூள் போட்டுக்கிறேன். மிளகா மல்லி கலந்த தூள் தான் இது, குழம்பு தூள். நான் மூணு ஸ்பூன் போட்டுக்கிறேன். கொஞ்சம் உப்பு கொஞ்சம் போட்டுக்கிறேன். எனக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கிறேன். நல்லா நம்ம கரைச்சிட்டு குழம்பு நல்லா அதை தாளிச்சிருக்கோம்ல, அதில் எடுத்து ஊற்றணும். தேங்காயை நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் ஊற்றுவோம். தேங்காயும் சோம்பையும் அரைச்சி வச்சுருக்கேன், அது அப்புறமா ஊற்றுறேன். ஒரு கொதி வரட்டும். இப்போ நான் குழம்பு வச்சுருக்கேன்னா அதை எடுத்து ஊற்றிடுறேன். கொதிக்கட்டும். நல்லா கொதிச்சோன்னே உருண்டையை போட்டு நம்ம தேங்காய் லாஸ்ட்டாக ஊற்றிக்கிறேன். வெந்துட்டு நான் இப்போ என்ன செய்கிற எடுத்து தட்டில் எடுத்துகிட்டு குழம்புல போட்டுக்குவேன். அவ்வளோதான் வெந்துட்டு. எதுக்கு நான் வேக வைக்கிறேன்னா, குழம்புல அப்படியே உருட்டி போடலாம். அது எனக்கு பிடிக்க மாட்டேங்குது, ஒரு மாதிரி ச இதாக இருக்குது, சாஃப்டாக இருக்குது. இது கொஞ்சம் லைட்டாக கல் மாதிரி இருக்கும். குழம்புல போட்டேன். இது ஒரு கொதி வந்தோன்னா தேங்காய் ஊற்றிக்கிறேன். ஏன்னா நான் தேங்காய் ஊற்றலை, ஒரு கொதி வரட்டும், தேங்காய் ஊற்றிக்கிறேன். அதை ஊற்றிக்கிறேன். தேங்காய் பிரிஞ்சிடும். அரைச்சி வச்சிருந்ததையும் ஊற்றிட்டேன். நல்லா ஒரு கொதி வந்தோன்னே இறக்க வேண்டியதான். அது ரெண்டு நாளாக சாம்பார் சாம்பார்னு பிடிக்கல, இதான் நீ உருண்டை குழம்பு ஆகிடுச்சு. நீங்கள் இதே குருமா குழம்பு மாதிரி வச்சியும் போட்டுக்கலாம், புளிக்குழம்பு மாதிரி வேணாம்னா. அதுக்கு தான் நான் புளியை கம்மியாக ஊற்றுனது. நம்ம கொஞ்சம் ஒரு கொதி வரட்டும். அது மாதிரி தட்டி இதை போட்டிருக்கேன். கொஞ்சம் மொத்தி மொத்தியாக இருக்கிறதுனால கொஞ்சம் லைட்டாக இதாக தட்டிக்கிங்க வேணாலும். உள்ளார வேகாததுக்காக சிம்மில் வச்சுருக்கேன் அடுப்பை. உங்களுக்கு பச்சை மிளகா வேணாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா இப்போ தூள் வேணாலும் போட்டுக்கோங்க, மிளகாத்தூள் கொஞ்சமாக போட்டு பிசைஞ்சிக்கலாம், அது நல்லாயிருக்கும். உருண்டையாக உருட்டலாம் அவிக்கலை, பச்சையாக அதை அரைச்சோம்னா அந்த மாவு தான் இது. இதை நான் தட்டி தான் போட்டிருக்கேன் எண்ணெயில். கொஞ்சம் சிம்மில் வச்சுங்க அடுப்பை, ஏன்னா உள்ளுக்குள்ளே வேகணும், மாவாக இருக்கும் இல்லைனா. அதனால் சிம்மில் வச்சே நீங்கள் வடையை தட்டி போடுங்க.